Nediyon வணக்கம். சிப்பிகள் என்றால் அதிலிருந்து முத்துக்கள் எடுக்கப்படுகின்றன. அது உலகம் முழுவதும் பாண்டிய நாட்டிலிருந்து அன்று ஏற்று ஏற்றுமதி செய்யப்பட்டது. அதுக்காக பாண்டிய நாடு மிகவும் ஒரு பெருமைக்குரிய நாடாக கருதப்பட்டது. இங்கிருந்து அவர்களுக்கு மிகப்பெரிய செல்வ வளங்களை முத்து ஏற்றுமதி மூலம் கிடைத்தது. அது கிழக்கு கடற்கரையில் கன்னியாகுமரியிலிருந்து வேம்பாறு வரை, அது கன்னியா ராமேஸ்வரம் உள்ள கடற்கரையில் மிகப்பெரிய அளவில் ராமநாதபுரம் கடற்கரையில் எடுக்கப்பட்டது. அதை கடந்து பார்த்தால் குலசையில் மீண்டும் ஒரு தொழில் இதே சிப்பியை வைத்து இருக்கின்றது. பழைய தொழில், பழங்கால தொழில். அது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த சிப்பி, அதாவது சிறிய சிறிய சிப்பிகளாக இறந்து போன சிப்பிகள், அதே போன்று பெரிய சிப்பிகளாக ஆன பின் இறந்து போன சிப்பிகள் கடலில் கரையில் ஒதுங்குகின்றன. அந்த சிப்பிகளிலிருந்து அதை சிப்பிகளை சேகரித்து அந்த கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு வாழ்ந்த தமிழர்கள் அதை சேகரித்து அதிலிருந்து சுண்ணாம்பு தயாரித்தார்கள். அந்த சுண்ணாம்பை கொண்டு வீடுகளுக்கு சுண்ணாம்பு அடிப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது. அதையும் கடந்து அந்த சுண்ணாம்பை கொண்டுதான் அவர்கள் பதனீர் தயாரிக்கும் பொழுது அந்த பானைகளில், அதாவது ப-, பனை மரத்தில் கட்டப்படும் அந்த பானையை சீவிய பிறகு கட்டப்படும் அந்த பானைகளில் சுண்ணாம்பு உள்ளே தடவுவதற்காக இந்த இயற்கையில் தயாரிக்கப்படும் இந்த சுண்ணாம்பு தான் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது தென் மாவட்டங்களில் அதிகமாக. ஆனால் இன்று பல்வேறு விதமான, அதாவது த-, தொழிற்சாலைகளில் தயாரிக்கப்படும் சுண்ணாம்பு, கற்களிலிருந்து தயாரிக்கப்படும் சுண்ணாம்பு பயன்படுத்தப்படுகின்றது. குலசை மேலும் ஒரு விதத்துக்கு முக்கியமானது. இங்கு தசரா கொண்டாடப்படுகின்றது ஆண்டுதோறும். லட்சக்கணக்கான, கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து வழிபட்டு செல்கிறார்கள் ஒரே நாளில். அதற்காக ஏராளமான அதாவது பக்தர்களும் இங்கு விரும்பி வருகிறார்கள். தென் மாவட்டத்தில் மிக முக்கியமான ஒரு விழாவாக கருதப்படுகின்றது. இப்ப அந்த கடற்கரையில் தான் நாம் நிற்கின்றோம். இதுதான் அங்க இப்ப என்ன செய்யறாங்கன்னா, கடலுக்குள்ள போய் சிப்பியை எடுத்துட்டு வந்து கடல்ல கரையில வந்து கொட்டுறாங்க. அது கோழிதீவனத்துக்கும் முக்கியமாக பயன்படுகின்றது.
இது நாங்கள் இதில் வந்து ஒரு மூணு நாலு தரம் தனி கறி போடுவோம். முதல்ல
ஆ, உங்களே அப்படி வீடியோ எடுத்துடலாம்.
தனியாக கறி போடுவோம்.
ஆ
தனியாக கறி போட்டு அதுக்கப்புறமா நாங்கள் சிப்பியும் கறியும் ஒன்றா விரசுவோம்.
ஆ ஆஹா.
மிஸ் அப்படியே மிச்சர் விரசுன மாதிரி விரசிடுவோம்.
சரி.
விரசி அதில் தனி கறியில் தீயை வச்சு தட்டி விட்டு பருத்தி விட்டுக்கிட்டு அதுக்கு வந்து சிப்பி அள்ளி கறி சிப்பி வரிசை வச்சுக்கோங்களா, அதை அள்ளி உள்ளே போட்டுருவோம்.
ஆ ஆ ஆமாம். சரி சரி சரி.
உள்ளே போட்டோடனே அங்கே மோட்ரு ஓட விட்டுருவோம்.
ஆ ஆ ஆ ஆ.
ஓட விட்டோடனே அது சுண்ணா வேக்காடு வந்துடும்.
சுண்ணாம்பு மாதிரி ஆகிடுமா? சரி சரி சரி. உங்கள் பேர் என்ன?
நல்லா. என் பேர் இருதயராஜ்.
இருதயராஜ்.
ஆமாம்.
சரிங்க. நீங்கள்
இது வந்து பழனிக்கு மட்டும் இல்லை, வீட்டு வெளில அடிக்கிறது.
ஆ அந்த சுண்ணாம்புக்கும் இதான் போகுதா?
ஆமாம் ஆமாம்.
எல்லா ஊருக்கும் அந்த சுண்ணாம்பு போகுது. பழைய முந்தி அடிச்சாங்க, இப்போ அடிக்கிறது இல்லைல்ல.
இப்போ வந்து இதெல்லாம் அடிச்சாங்க, அது சுண்ணாம்பு, அது அது களிமண், அது சுண்ணாம்பு காமா.
ஆ
அது அது ஒரு கல்லை அரைச்சி கொடுத்தாங்க, அவ்வளோதான்.
இது ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கல்லை மாவா அரைச்சி கொடுத்தாங்க, அது ஒட்டாது.
ஆ ஆ ஆமாம்.
அதுக்கு ஒரு பெபிக்காயில் தேவை.
அப்போதான் நீ அந்த இது கிடைக்கும்.
ஆமாம், அப்பந்தான் கிடைக்கும்.
இல்லை கிடைக்க இல்லை கிடைக்காது.
கிடைக்காது கிடைக்காது.
இதில் வந்து கிடைக்கும்.
இதில் வந்து கிடைக்கும். இது ஒயிட்டு கிடைச்சிடும் உடனே.
ஆ ஆ ஆ
அது வந்து எப்படி இதாகும், அதிகமாக நீளத்தை போட்டு கருப்பாக காட்டும், நீல கலர் காட்டும் சிவத்தில்.
அப்படியா? சரி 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 சரி.
எங்கள் இது ஒயிட்டு காட்டும், கோடி வஸ்திரம் மாதிரி ஒயிட்டு காட்டும்.
ஆஹா ஆஹா ஆஹா.
ஆமாம்
நீங்கள் தொடக்கத்தில் இந்த தொழில் தான் பண்ணுறீங்க.
ஆமாம். எங்கள் அப்பா பாட்டி தாத்தா, அதுக்கு ஒரு அப்பா அப்பா, அதுக்கு ஒரு நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ இங்கே எவ்வளோ பேர் இருக்குது இந்த மாதிரி?
இது இப்போ நாங்கள் ஆட்களை குறைஞ்சிட்டு, முன்னால் இருபத்தஞ்சி முப்பது குடும்பங்கள் பண்ணுச்சு. இப்போ எல்லாம் செத்தும் வாங்கியும் தொழிலை விட்டும் போயிட்டு இப்போ இப்போ குறைச்சல ஒரு நாலு பேர் தொழில் பண்ணி.
ஆ இப்போ ஆ குலசையில் இப்போ எத்தனை பேர் இருக்கீங்க? இவ்வளோதான் இருக்குது.
ஆமாம், கிடையாது கிடையாது.
அந்த பக்கம் கிடையாதா?
அண்ணா அண்ணா இருக்குல்ல.
கன்னியாகுமரி பக்கம் இவ்வளோதானா?
ஆமாம்.
இப்போ அந்த இது எடுக்காங்களா? அது எங்கே போகுது?
எது அண்ணா எடுத்து வச்சுருக்காங்களா?
அந்த எடுத்து வச்சிருக்காங்கல்ல.
அது அது கோழி தீவனத்துக்கு போகுது.
ஆ லாரியில் எங்கே? ஆ கோழி தீவனத்துக்கா?
கோழி தீவனத்துக்கு. ஆ, அந்த இப்போ பிள்ளையருக்கு
அப்படியா? பிராய்லர் கோழிக்கு தான் கொடுக்காங்களா? இதுவும் கலப்பாங்களோ?
இதை அரைச்சி சேர்ப்பாங்க. இது கருவாடு, இதை இந்த க கழிவு கருவாடு இருக்குல்ல, அதையும் ஒன்றா போட்டு மிஷினில் அரைச்சி பேக் பண்ணி வெளிநாடு எல்லாம் அனுப்புகிறாங்க.
அப்படியா? ஆமா. ஆ அப்படியா? கோழி தீவனத்துக்கா? என்ன?
இவ்வளவு ஏன் போகுது? முன்னால் இதெல்லாம் கிடையாது.
ஆ ஆ
இதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ள வந்தது.
இப்பக்குள்ள வந்தது கோழி தீவனத்துக்கு போகுது, முந்தி கிடையாது.
ஆமாம், அதுக்கு முன்னால் இதெல்லாம் எப்படிலாம் பொமிக்கலாம் மாட்டாங்க.
ஆ உங்களுக்கு தேவையானது மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிடுவீங்க.
நாங்கள் தான் கரையில் எங்களுக்கு தேவையானதை நாங்கள் கடலில் அரிச்சு கொண்டு போட்டுக்கிடுவோம்.
அப்படி நீங்களே உள்ள போவீங்க.
ஆமாம், உள்ளே போக மாட்டோம், மடக்கடியில் நின்று எடுப்போம்.
ஆ ஆஹா ஆஹா.
இந்த மடக்கில் கொண்டு ஒதுக்கும் அலசி.
சரி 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 சரி.
இப்போ அப்படி கிடையாது. இப்போ மடக்குக்கு வராது.
ம் ஆ அப்படியா?
அவன் அங்கே ஆள் கடலில் அள்ளிட்டு வந்துடுறான். கடலில் போய் வராமையே போயிடுச்சு.
அதனால இங்க வராமே போயிடுது. கோழி வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு பிரச்சனை வந்துருச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
मैं आपसे ले लेगा.
இது நாங்கள் தயாரிச்சது.
ஆஹா இந்த கலர்ல வந்துக்குதா?
ஆ, இந்த கலரில் வந்துடுறது. அதில் கிடக்கிறது இந்த கலர் கொண்டு வந்து வேக வேக வச்சிருவோம்.
அது பவுடரா மாக்கணுமா?
இது தண்ணி ஊற்றி வே ஊற்றினா பவுடர் ஆயிரும்.
இத வேக வச்சதுக்கு அப்புறமா இது?
ஆமாம், இது வேக வச்சது.
ஆ
இதுக்கப்புறம் நீங்கள் தேவைக்கு வாங்கிட்டு போகிறவங்க தண்ணி சேர்த்து பவுடர் ஆக்கிடலாம், களி ஆக்கிடலாம்.
ஆ அப்படியா? ஆஹா
எது வெண்ணி போட்டு நீத்துனா களி ஆக்கிடலாம், பசையாயிரும் அடிக்கிறதுக்கு.
ஆஹா ஆ சரி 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 சரி.
பயணிக்கு பச்சை தண்ணியை தெளித்து அந்த பச்சை தண்ணியில் பவுடர் ஆயிரும்.
ஆ ஆ சரி சரி சரி.
பவுடர் ஆனாதான் கலஸ்தா கொண்டு தர முடியும்.
ஆ
பசையாக இருந்தால் தான் வீட்டுக்கு வாஷ் பண்ண முடியும்.
சரி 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 சரி.
ஆமாம் ஆமாம்.
வந்து கட்டடத்துக்கு.
இப்படியான தொழிற்சாலைகள் இப்பொழுது இந்த பகுதியில் ஒன்பது தொழிற்சாலைகள் மட்டும்தான் அதாவது சுண்ணாம்பு காளவாசல் இயங்கிக் கொண்டிருக்கின்றது.
வீடு கட்டி காங்கிரட் அடிக்கும்ல, காங்கிரட் அடிச்சு அந்த காங்கிரட்டுக்கு மேல தலைவோடு பதிப்பாங்க, கத்தியெல்லாம் வச்சு.
ஆமா. ஆ. ஆமா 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 ஆமா.
அதுக்கு இந்த சேர்க்கணும்.
ஆ, அதுக்கு தான் ஊர்ல சுண்ணாம்பு கூட கிடைக்கல.
அது வந்து சுண்ணாம்பு எங்க சுண்ணாம்பு மாதிரி இருக்காது.
அப்படியா?
ஆ, எங்க தயாரிப்பு சுண்ணாம்பு மாதிரி இருக்காது.
ஆஹா.
ஆ, எது வந்து நாலு இடவுல வருஷ கணக்கில் பழக்கம். அது அந்த அளவுக்கு பழம் கொடுக்காது.
ஆஹா ஆஹா. அப்படியா? இது கன்னியாகுமரியில மாதிரி செய்யறாங்களா இப்ப?
அது கண
இல்லையா, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
நீங்க தான் நாலு பேர்.
இங்க நாலு பேர் பண்றோம், நான் தெசவலையில் ஒரு நாலு அஞ்சு பேர் பண்றாங்க.
ஆ, அவ்வளவுதான். இது கடைசி தொழில் நடக்குது.
ஆமா ஆமா ஆமா. எங்க பிள்ளைகள் கிடையாது.
இனிமே இது இனிமேல் யாரும் செய்ய மாட்டாங்க.
பிள்ளைகள் பிள்ளைகள் எல்லாம் வேற எல்லாம் படிச்சு வாங்கி அவங்க
அப்படியா? சரி, ஃபேக்டரி மாதிரி போட்டுற வேண்டியதா? போட முடியாது,
ஃபேக்டரி மாதிரி போடுறோம். அந்த அளவுக்கு வியாபாரம் இல்லை.
வியாபாரம் கிடையாது. அதனால இப்ப- இப்ப பதினிக்கு தான் இது போதும் மெயினா.
அந்த அளவுக்கு சேல்ஸ் வெளியில இருந்து வந்துச்சுன்னா. ஆமா ஆமா.
வேற எதுக்கும் தேவையில்லை, கட்டுறதுக்கு தேவையில்லை.
இதுக்கு வந்து நமக்கு வெளியில கட்டுறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு சேல்ஸ் அதிகமா வந்துச்சுன்னா அப்போ நாம இதை உற்பத்தி பண்ணி கொடுத்தா நமக்கு ரெகுலர் கிடைக்கும்.
ஆ ஆ ஆ.
அப்போ செட்லாம் போட்டு பெருசா செய்யலாம்.
சாப்பிட்டு.
செட்டு போட்டு பெருசா செய்யலாம்.
ஆஹா.
அதுக்குண்டான வாய்ப்பு தொழில் சரக்கு எடுக்க ஆள் வரல.
அதனால ஒன்றும் ஆகாது.
ஆமா, இந்த கட்டுறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு நிறைய ஆர்டர் வந்துச்சுன்னா அப்போ நம்ம செட்டு போட்டு கொடுத்துடலாம்.
சரி, அப்போ எடுத்து போட்டுருக்கலாமா?
ஆமா ஆமா ஆமா.
சரி, யாரும் இந்த மாதிரி போட்டிருக்காங்களா?
இது அந்த மாதிரி ஆர்டர் வரல, யாரும் போடல.
யாரும் போடலையா அந்த மாதிரி?
எல்லாருமே இப்படித்தான் பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்க.
ஆமா.
முக்கியத்துவம் வாய்ந்த, அதாவது பதநீருக்கு தேவைப்படும் சுண்ணாம்பு தயாரிக்கும் இந்த சுண்ணாம்பு காளவாசல் தொழிலானது இப்பொழுது கிட்டத்தட்ட அழிந்து கொண்டு வருகின்றது. நான் ஏற்கனவே தெரிவித்தேன், ஒன்பது தொழிற்சாலை, அதாவது சங்க காளவாசல் தொழில் சிறிய தொழிற்சாலைகள் மட்டும்தான் இப்பொழுது குலசை மற்றும் திசையன் விலை ஆகிய பகுதியில் இயங்கி வருகின்றன. இது ஒரு மிக பழமையான தமிழர்களின் ஒரு பாரம்பரிய தொழிலாக அந்த காலத்தில் இருந்திருக்கின்றது. ஒரு காலத்தில் மிகப்பெரிய கொடிகட்டி பறந்த தொழில் இன்று நவீன காலத்தில் கிட்டத்தட்ட அழியும் நிலையில் கடைசி ஒரு சமூகமாக இவர்கள் இருக்கிறார்கள். இந்த தலைமுறையோடு இந்த தொழில் காணாமல் போய்விடும். ஆனால் சில இடங்களில், ஆந்திராவில் சில இடங்களில் இந்த சுண்ணாம்பு தயாரிப்பதற்காக பெரிய தொழிற்சாலையாக நிறுவியிருக்கிறார்கள். அவ்வாறான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டால் தொடர்ந்து அந்த தொழில் நடப்பதற்கான வேறு வகையில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. நான் பழனிக்குமார் மாடசாமி மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.